வணக்கம் பிரபுகளே, இப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல பேசு பொருட்கள் இருக்கின்றன. அவைகள் தொடர்பாக இன்றைக்கு நாங்கள் உங்களோடு பேசப்போகிறோம். இன்று பேச இருக்கின்ற விடயங்களில் முதன்மையானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்றைய தினம் நாடாளுமன்றத்திலே உரையாற்றியிருக்கிறார். வரவு செலவு திட்டம் தொடர்பான இன்றைய பாதீடு வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து ஜனாதிபதி அங்கே உரையாற்றியிருக்கிறார். இடர்காலத்தில் ஏற்பட்டிருக்கின்ற நிலைமைகள் தொடர்பாக அவர் விளக்கம் அளித்திருக்கிறார். மக்களுக்கு என்ன வகையான உதவிகள் போய் சேர வேண்டும் என்பது தொடர்பாகவும் பல்வேறு தகவல்களை அவர் தெரிவித்திருக்கிறார். அதே வேளையில் இந்த மதங்களிடையே நல்லிணக்கத்தை குழப்பி மக்கள் மத்தியிலே குரோதத்தை விதைத்தார் என்று சொல்லப்படுகின்ற ஞானசார தேரர் எங்கே என்பது போன்று பலர் இப்பொழுது கேள்விகளை எழுப்பியிருக்கிறார்கள். அவை தொடர்பான தகவலையும் மேலும் பல செய்திகள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் அலசி ஆராய்கலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்கும் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருக்கிறார். இந்த நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதியின் உரைக்கு முன்னதாக பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக நாங்கள் ஆராய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. எதிர்க்கட்சிகள் எதற்காக இருக்கிறார்கள் என்றால், எதிர்க்கட்சிகள் ஒரு தீமை நடக்கின்ற வேளையில் அல்லது ஒரு சட்டத்துக்கு முறையற்ற விதத்தில் ஒன்று நடைபெறுகின்ற வேளையில் அவற்றை சுட்டிக்காட்டி அரசை நல்வழிப்படுத்துவதற்கு தான் எதிர்க்கட்சிகள் இருக்கிறார்கள். ஆனால் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற சஜித் பிரேமதாசா தெரிவித்து வருகின்ற கருத்துக்கள் பல்வேறுபட்ட சிக்கல்களை ஏற்படுத்தி இருக்கின்றன. அதாவது இந்த அரசாங்கம் இப்பொழுதுதான் இந்த இடர் ஏற்பட்டு ஒரு நிலைமையில் இருக்கிறது. ஒரு சுமூகமான நிலைக்கு இப்பொழுது நாடு போய்கொண்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்ற அந்த வேளையிலே திடீரென்று ஏற்பட்ட இந்த இயற்கை அனர்த்தம் காரணமாக பல்வேறுபட்ட சிக்கல்களை இந்த அரசாங்கம் சந்தித்திருக்கிறது. எனவே அவற்றிலிருந்து அவற்றிலிருந்து எவ்வாறு மீள்வது என்பது தொடர்பாக ஒரு காலம் எடுக்கும் அவர்கள் அதிலிருந்து மீழ்ச்சி காண்பதற்கு. சாதாரணமாக எங்கள் குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் கூட குடும்பத்திலே ஒரு இவ்வாறான நிகழ்வு இடம்பெறுகின்ற வேளையில் அவற்றிலிருந்து நாங்கள் மீள்வதற்கு ஒரு குறிப்பிட்ட காலம் எடுக்கும். எனவே இந்த அரசாங்கம் இத்தனை மக்களையும் கட்டி காக்கின்ற அரசாங்கம், எனவே அது ஒரு திட்டம் வகுத்து அந்த திட்டத்தின் அடிப்படையிலே தான் நடைமுறைப்படுத்த வேண்டும். அதுதான் உலக நாடுகளில் இடம்பெற்று வருகின்ற ஒரு நியதி. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் நாட்டை எங்களிடம் தாருங்கள், நாங்கள் மக்களை ஆட்சி அமைக்கின்றோம். நீங்கள் ஆட்சி அமைப்பாளர்களாக இருப்பீர்களாக இருந்தால் மக்கள் உங்களை தேர்ந்தெடுத்திருப்பார்கள். மக்கள் உங்களிலே நம்பிக்கை வைக்கவில்லை. மக்கள் அனுரகுமார திசாநாயக்கா என்கின்ற இந்த என்பிபி அரசாங்கத்தை மக்கள் தேர்வு செய்திருக்கிறார்கள். எனவே மக்கள் தான் அவற்றுக்கான தீர்ப்புகளை சொல்ல வேண்டும். நீங்கள் இவற்றை தீர்மானிக்க முடியாது. எதிர்க்கட்சிகள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், அதற்கு முன்னர் ரணில் விக்ரமசிங்காவோடு இடம்பெற்ற அந்த கூட்டத்திலே பார்த்தீர்களானால் ரணில் விக்ரமசிங்கா பல்வேறுபட்ட தகவல்களை எதிர்க்கட்சியை சேர்ந்தவர்களுக்கு தெரிவித்திருக்கிறாராம். ஆலோசனைகள் பலவற்றை வழங்கியிருக்கிறாராம். ஆலோசனை வழங்கியவர் எல்போர்ட் என்று என்பிபி அரசாங்கத்தை நையாண்டி செய்தவர் எதற்காக வீட்டுக்கு அனுப்பப்பட்டார் என்பதை நீங்கள் எல்லோருமே பார்த்துக் கொள்ள வேண்டும். அது தவிர ஐக்கிய தேசிய கட்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த கட்சியில் ஒரே ஒருவர் மட்டும்தான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அதுவும் தேசிய பட்டியல் மூலமாக வந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். எனவே ஐக்கிய தேசிய கட்சியை கொண்டு நடத்துவதற்கு திராணியற்ற ஒருவராக ரணில் விக்ரமசிங்கா இருக்கிறார். எனவே அவர் யாரோ போட்டு ஒரு பிச்சையிலே ஜனாதிபதியாக வந்தவர். அவர் ஜனாதிபதியாக மக்களால் தேர்வு செய்யப்படவில்லை. இருந்தும் இடம்பெற்ற தேர்தலிலே அவர் படுதோல்வி அடைந்து இப்பொழுது வீட்டிலே இருக்கிறார். அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு காலத்தில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இடம்பெற்ற அரகல போராட்டம் போன்று ஒரு போராட்டத்தை நடத்தி இந்த அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்பிவிடலாம் என்கின்ற நிலைப்பாடில் தான் இவர்கள் பல்வேறுபட்ட கருத்துக்களை அரசாங்கம் மீது சுமர்த்தி வருகிறார்கள். மக்களை போராட வைக்கலாம், இந்த அரசாங்கத்துக்கு எதிராக மக்களை போராட வைக்கலாம் என்கின்ற துணிப்பொருளே ஒரு போராட்டம் தான் அண்மையிலே நாமல் ராஜபக்சவால் நடத்தி காட்டப்பட்டிருந்தது. இவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இன்றைய தினம் இந்த வரவு செலவு திட்டம் பெரு வெற்றி பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வரவு செலவு திட்டத்தின் பிற்பாடு ஜனாதிபதி நாட்டு மக்களுக்கு ஒரு உரையாற்றி இருக்கிறார். அந்த உரையில் அவர் தெரிவித்த கருத்துக்களின் முக்கியமான ஒரு சில பகுதிகளை இப்பொழுது நாங்கள் பார்க்கலாம். மத்திய வங்கி என்ன செய்திருக்கிறதுன்னு சொன்னால், மத்திய வங்கி வெளியிட்டிருக்கின்ற சுற்றறிக்கையின் படி அனர்த்த நிதி திட்டமானது விரைவிலே செயற்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தெரிவித்திருக்கிறார். மேலும் காப்புறுதி திட்டங்கள் தொடர்பிலே காணப்படுகின்ற சிக்கல்கள் தொடர்பாகவும் விரைவிலே தீர்வு காணப்படும் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களை இருந்ததை விட ஒரு சிறந்த இடத்துக்கு கூட்டிச் செல்ல வேண்டும் என்றே அவர் ஆசைப்படுகிறார் என்று தெரிவித்திருக்கிறார். அதாவது மக்கள் வறுமையிலே வாழ்ந்த மக்களை அதை விட மேலதிகமாக ஒரு படிக்கு முன்னேற்ற வேண்டும் என்பதே அவரது கருத்தாக இருக்கிறது. குறிப்பாக மாணவர்களுக்கு விசேட உதவித்தொகை ஒன்றினை வழங்க வேண்டும் என்பதாகவும், திரைசேரியிலிருந்து பதினையாயிரம் ரூபாய் வழங்கப்பட இருப்பதாகவும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வீடுகளை முற்றாக இழந்தவர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்பட இருப்பதாகவும் அது தொடர்பாக கணிப்பீடுகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் காணி மற்றும் வீடுகள் இரண்டையும் இழந்தவர்களுக்கு அது தொடர்பாக ஆராய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு ஒரு கோடி ரூபாய் வழங்கப்படும் என்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வீடுகளை பகுதியளவில் இழந்தவர்களுக்கு மறுசீரமைப்புக்கான நிதி வழங்கப்பட இருப்பதாகவும், அதாவது இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்பட இருப்பதாகவும், அவை நான்கு கட்டங்களாக வழங்கப்பட இருக்கின்றன. ஒரு தொகுதி வழங்கப்பட்டு அந்த தொகுதியிலே வேலைகள் நிறைவு பெற்றதன் பிற்பாடு மிகுதி தொகை வழங்கப்பட இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தகரம் இல்லாத போனவர்களுக்கும், இதைத்தான் ஜனாதிபதி மிக அறுத்துறுத்து சொல்கிறார், தகரம் இல்லாமல் போயிருந்தால் கூட பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் முன்னர் இருந்தது போன்று இரண்டாயிரம் ரூபாய் வழங்கிவிட்டு அதிலே மோசடிகள் செய்து மக்களுக்கு எண்ணூறு ரூபாய் போய் சேர்ந்தது போல் அல்லாமல் வழங்கப்படுகின்ற பணங்கள் மக்களுக்கே நேரடியாக சேர்கின்ற வகையில் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதாக கருத்துக்கள் தெரிவித்திருக்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. குறிப்பாக மரணித்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அவர்களது உறவினர்களிடம் வழங்கப்படும் என்றும், உயிரிழந்தவர்களுக்கு பெறுமதி வழங்க முடியாது, ஆனாலும் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காகவே இந்த நிதிகள் பயன்படுத்தப்படுவதாக அவர் அங்கே தெரிவித்திருக்கிறார். எனவே இந்த நிதிகள் மக்களை சென்று அடையப் போகின்றன, மக்களது வாழ்வாதாரங்களை ஓரளவுக்கு உயர்த்தப் போகிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் உலகில் வாழ்கின்ற சகல இலங்கையரிடமும் ஜனாதிபதி வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். நாட்டை கட்டியெழுப்புவதற்கு முன்வாருங்கள் என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அதே வேளையில் இப்பொழுது கிறிஸ்துமஸ் புதுவருட தினங்கள் அண்மித்து வருகின்றமையால் கொழும்பு பேராயர் மல்கம் ரஞ்சித் ஒரு வேண்டுகோளை விட்டிருக்கிறார். கேளிக்கை கொண்டாட்டங்களை தவிர்த்து அதில் நீங்கள் செலவு செய்கின்ற பணத்தை இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுப்புமாறும் அவர் கேட்டிருக்கிறார். இதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் மேற்கொள்ளப்பட்ட கணக்கெடுப்பில் பிழை இருப்பதாகவும் அதிலே பாதிக்கப்படாதவர்களுக்கும் இந்த உதவிகள் வழங்கப்பட்டிருப்பதாகவும் பல்வேறுபட்ட தகவல்கள் சமூக வலைத்தளத்தில் பார்க்க கிடைத்தது. அவை தொடர்பாக பல்வேறுபட்ட விளக்கங்கள் இப்பொழுது கூறப்பட்டிருக்கின்றன. அதாவது பதினாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது வீடுகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற வேளையில் அதற்காக தெரிவு செய்யப்பட்டுள்ளவர்கள் ஒவ்வொருவருக்கும் இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்குவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக, இது வீடு துப்புரவு செய்வதற்கு, வீடு கழுவுவதற்குரிய பணமாக இருக்கிறது. எனவே இவ்வாறு இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்கப்பட்ட அந்த நபர்களிலே மோசடி இடம்பெற்றிருப்பதாகவும், பாதிக்கப்படாத வெள்ளத்தை காலில் கூட நனைக்காத பலருக்கு இவ்வாறான பதிவீடுகள் இடம்பெற்றிருப்பதாகவும், தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் அவர்களது தகவல்களை பெற முடியும் என்றும் ஒரு சமூக ஆர்வலர் கருத்துக்களை தெரிவித்திருந்ததை என்னால் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருந்தது. பணம் யாருடைய பணம் பெறுகிறது, அவற்றை எப்படியாவது மோசடி செய்து விடலாம் என்று பலர் கணக்கிட்டுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே இந்த பணங்கள் ஒவ்வொன்றும் ஏதோ ஒரு வகையில் ஒருவரால் மிகவும் கஷ்டப்பட்டு சேகரிக்கப்பட்ட பணங்களாக இருக்கும். அவற்றை தார்மீக அடிப்படையிலே செலவு செய்ய வேண்டியது அரச ஊழியர்களின் கடமையாக கூட இருக்கிறது. யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற நிதி எவ்வளவு தெரியுமா? முப்பத்தாறு கோடி பதினான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்பட இருப்பதாக மாவட்ட செயலகம் தெரியப்படுத்தி இருக்கிறது. இவ்வாறான இழப்புகள் உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தில் ஏற்பட்டனவா என்பது தொடர்பான கேள்விகள் தான் இப்பொழுது கேட்கப்பட்டு இருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டமூலத்தின் மூன்றாவது வாசிப்பு இன்றைய தினம் ஐந்தாம் தேதி நாடாளுமன்றத்திலே நடைபெற்றிருக்கிறது. இது நூற்றி ஐம்பத்தி ஏழு மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாம் வாசிப்பு வாக்கெடுப்பு இன்று மாலை ஏழரை மணியளவில் நடைபெற்றது. இதிலே இதிலே இந்த பாதீட்டுக்கு ஆதரவாக நூற்றி ஐம்பத்தி எட்டு வாக்குகளும் எதிராக ஒரே ஒரு வாக்கு மட்டுமே அளிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு பேர் இந்த வாக்கெடுப்பிலிருந்து விலகி இருந்திருக்கிறார்கள் என்றும், இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் இரண்டாவது வாசிப்பும் நிதியமைச்சர் என்கின்ற முறையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால் நாடாளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் பின்னர் பாதீடு மீதான இரண்டாவது வாசிப்பு விவாதம் நவம்பர் எட்டாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெற்றிருந்தது. அதன்படி சூழ்நிலை விவாதம் நவம்பர் பதினைந்து முதல் டிசம்பர் ஐந்து வரையில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இப்பொழுது இது வெற்றி பெற்று இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. இதே வேளையில் தேசிய கட்டிடங்கள் ஆராய்ச்சி நிறுவனம் ஐந்து மாவட்டங்களுக்கு மண் சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பு இன்று மாலை நான்கு மணிக்கு வெளியிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மூன்று மாவட்டங்களுக்கு நிலச்சரிவு அபாய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதிகமான மழைப்பொழிவு பெய்துள்ளதால் பாறை சரிவுகள், நிலச்சரிவுகள் மற்றும் மண் சரிவுகள் ஏற்படும் அபாயம் இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவித்து இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு மக்கள் செயற்பட வேண்டும் என்பது போன்றுதான் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது முன்னெச்சரிக்கைகள் விடுகின்ற வேளையில் அவை தொடர்பாக கவனமாக ஆராய்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சரி, இதுபடியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் பலர் இப்பொழுது தெரிவித்து வருகின்ற ஒரு கருத்தாக இருப்பது, இந்த மதங்களுக்கு இடையே குழப்பங்களை ஏற்படுத்தி மக்கள் மத்தியிலே பிரிவினைகளை ஏற்படுத்தி வருகின்ற ஞானசார தேரர் எங்கே? பல்வேறுபட்ட மதத்தை சார்ந்தவர்கள், பல்வேறுபட்ட மார்க்கத்தை சார்ந்தவர்கள், பிற மத வழிபாட்டு ஸ்தலங்களிலே தஞ்சம் அடைத்திருக்கின்ற பலர் இவ்வாறு பல்வேறுபட்ட உதவிகளை பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்லீம் சகோதரர்களாக இருக்கட்டும், அல்லது கிறிஸ்தவ சகோதரர்களாக இருக்கட்டும், அல்லது இந்து சகோதரர்களாக இருக்கட்டும், இவர்கள் எல்லோருமே இப்பொழுது தங்களால் முடிந்த உதவிகளை மக்களுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளிவாசல்களில் தஞ்சமடைந்தவர்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தேவாலயங்களில் தஞ்சமடைந்தவர்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. ஆலயத்தில் தஞ்சமடைந்தவர்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. மக்கள் மத வேறுபாடுகளின்றி பலரும் பல்வேறுபட்ட உதவிகளை செய்த வண்ணம் இருக்கிறார்கள். நீ இந்து, நீ முஸ்லீம், நீ சிங்களவன் என்ற அந்த வேறுபாடுகளை தவிர்த்து எல்லாம் ஒரு உயிர் என்கின்ற அடிப்படையிலே இப்பொழுது அங்கே ஒரு ஆர்ப்பாட்டம் செய்வதற்கு உங்களால் மதுபானங்கள் கொடுத்து சாப்பாடு கொடுத்து மக்களை அந்த இடத்துக்கு வரவழைக்க முடியுமாக இருந்தால் ஏன் இந்த இடங்களை துப்புரவு செய்வதற்கு நீங்கள் இவர்களை அழைத்து வரவில்லை? அதே போன்றுதான் இந்த ஞானசார தேரர் ஒரு இனங்களுக்கு இடையிலான அல்லது ஒரு சமயத்துக்கு எதிரான போராட்டங்கள் நடத்துவதற்கு பலரை திரட்டி கொண்டு உங்களால் வர முடியுமாக இருந்தால், ஒரு பௌத்த ஆலயத்தை நிறுவுவதற்கு பலரை அழைத்து கொண்டு அந்த இடத்துக்கு உங்களால் வர முடியுமாக இருந்தால், ஏன் இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் எங்கே சென்று ஒளித்திருக்கிறீர்கள் என்பது போன்றுதான் இப்பொழுது கேள்விகள் கேட்க மக்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். உங்களை காணவில்லை என்று தேடுகிறார்கள்.
மக்களுக்கு சரியான வேளையில் சரியான சமயத்தில் உதவி வழங்குபவர்தான் அந்த சமயத்தை வழிநடத்துகின்ற பெரியவராக இருப்பார்கள். அப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் மக்கள் ஒரு இடர்பட்டு இன்னல்பட்டு துன்பப்படுகின்ற வேளையில் சமய பெரியவர்கள் என்று உங்களை மார்தட்டி கொள்கிறவர்கள், நாங்கள் தான் இலங்கையின் முடிவை மாற்றுவோம் என்று சொல்பவர்கள் எங்கே சென்று ஒளித்திருக்கிறீர்கள் என்பது போன்று இப்பொழுது கருத்துக்கள் மக்கள் மத்தியிலே முன்வைக்கப்படுகின்றன. இத்தனை உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன, இத்தனை மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள், இத்தனை மக்களது பொருட்கள் நீரோடு சென்றிருக்கின்றன, மக்கள் சொல்லனா துன்பங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், வெளிநாடுகளிலிருந்து மீட்பு பணிகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. எனவே உள்நாட்டில் இருந்து மக்களை மற்ற சமயங்களுக்கு எதிராக, தமிழர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக போராட்டம் நடத்துவதற்கு தூண்டி வருகின்ற இந்த ஞானசார தேரர் இவர் எங்கே என்பதுதான் இப்பொழுது கேள்வியாக இருக்கிறது. இதை சிங்கள மக்களும் இப்பொழுது புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இடர்படுகின்ற வேளையில் இவர்களெல்லாம் சென்று ஒளித்திருந்திருக்கிறார்கள். இடர் வருகின்ற வேளையில் இவர்கள் சென்று ஒளித்துக் கொள்கிறார்கள். அதன் பிற்பாடு மக்கள் மத்தியில் வந்து சண்டித்தனம் செய்கின்ற ஒரு சாமியார்களாக இவர்கள் இருந்து வருகிறார்கள். இதைத்தான் இப்பொழுது நாமல் ராஜபக்ச மற்றும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், வழிபாட்டு ஸ்தலங்கள் உடனடியாக புனரமைக்கப்பட வேண்டும். மக்கள் வாழ்வதற்கு இடம் இல்லை, மக்கள் சாப்பிடுவதற்கு உணவில்லை, மக்கள் உடுத்துவதற்கு உடை இல்லை, மக்களது உடல்கள் கண்ட இடங்களிலும் இருந்து தோண்டி எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த சமயத்தில் சமய தலங்கள் எதற்காக என்பது போன்றுதான் இப்பொழுது கேள்விகள் எழுந்திருக்கின்றன. சமய ஸ்தலங்கள் வந்தால்தான், இந்த பௌத்த வழிபாட்டு ஸ்தலங்கள் வந்தால்தான் எதிர்காலத்திலே அரசியல் செய்வதற்கு இவர்களுக்கு அவையெல்லாம் சாதகமாக இருக்கும் என்பதற்காகத்தான் இவ்வாறான ஒரு செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா என்கின்ற கருத்தும் இப்பொழுது மக்கள் மத்தியிலே முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. வெள்ளை உடுப்பு அணிந்து மக்கள் மத்தியிலே தோன்றுகின்ற ஒரு சில அரசியல்வாதிகள், வெள்ள வெளையரென வந்து மக்கள் மத்தியிலே படம் காட்டி விட்டு போகின்ற ஒரு சில அரசியல்வாதிகள், இவர்கள் தொடர்பாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையிலே உங்களுக்கு தெரியும், இந்த கண்டி பகுதிக்கு விஜயம் மேற்கொண்ட கோத்தபாய ராஜபக்சவின் நெருங்கிய சகா என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபரோடு அங்கு சென்ற முஸ்லிம் காங்கிரஸை சேர்ந்த ரவுப் ஹக்கீம், மனோ கணேசன், தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சாணக்கியன், சுமந்திரன், இப்படி பலர் அங்கே சென்றிருந்தார்கள். அவர்கள் மக்கள் மத்தியிலே பொய் வாக்குறுதிகளை அள்ளி வீசினார்கள். இவ்வாறு அரசாங்கத்துக்கு எதிராக பொய் வாக்குறுதிகளை மேற்கொள்பவர்கள், அரசாங்கத்துக்கு எதிரான நிந்தைகளை பரப்புபவர்கள் தொடர்பாக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வட்டகல தெரிவித்திருக்கிறார். எனவே இவர்கள் மீதும் இந்த சட்டங்கள் பாயப்பட வேண்டும் என்பதாக கருத்துக்கள் தெரிவிக்கின்றன. அங்கே புண்பட்டு துயரப்பட்டிருக்கின்ற மக்கள் மத்தியிலே சென்று உங்களுக்கு நாங்கள் காணிகள் தருவோம், வீடுகள் தருவோம் என்று வாய்ச்சவடல் செய்துவிட்டு வந்திருக்கின்ற மனோ கணேசன், ஒரு நம்பிக்கை இருந்தது. ஒரு காலத்தில் நல்ல ஒரு மனிதனாக, நல்ல ஒரு அரசியல்வாதியாக பார்க்கப்பட்ட இவர் இப்பொழுது வந்திருப்பது தேசிய பட்டியல் மூலமாக. அவரது கட்சிக்கு எந்த விதமான சீட்டும் கிடைக்கவில்லை. அவர் போட்டியிட்ட கட்சி அவருக்கு ஒரு ஆசனத்தை வழங்கி இருக்கிறது. தேசிய பட்டியல் ஆசனம் மூலமாகத்தான் நாடாளுமன்றத்துக்கு வந்திருக்கிறார். அவ்வாறு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவர்கள் தெரிவித்த அந்த கருத்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அது தவிர இந்த கோத்தபாய ராஜபக்சவிடம் ஆலோசனை பெறுங்கள் என்று நாமல் ராஜபக்ச தெரிவித்த கருத்துக்களுக்கு பின்னூட்டம் அளித்த பலரது கருத்துக்களை வாசிக்க கிடைத்த வேளையில் உண்மையிலேயே தனது உள்ளாடைகளை கூட எடுக்காது நாடாளுமன்றத்திலே விட்டுவிட்டு ஓடிச் சென்ற ஒரு நபரா இந்த நாட்டுக்கு நல்லது செய்ய போகிறார்? எங்கே இருக்கிறார் அவர்? மக்களுக்கு தொண்டாற்ற வெளியே வந்திருக்கலாம் தானே. அவர்கள் எல்லாம் இப்பொழுது எங்கு இருக்கிறார்கள் என்றே தெரியவில்லை. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான பழி சொல்பவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இறந்தவர்களது இறப்பு வீதங்கள் அதிகரித்து கொண்டே செல்கின்றன. காணாமல் போனவர்களது பட்டியல் குறைந்து கொண்டு வருகிறது. ஏனென்று சொன்னால் அந்த காணாமல் போனவர்கள் இப்பொழுது உடலங்களாக மீட்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அது தவிர இப்பொழுது இந்தியாவிலிருந்து பாலம் போடுவதற்குரிய பொருட்கள் விமானம் மூலம் வந்து சேர்ந்திருக்கின்றன. இந்த பாலங்களை போடுவதாக இருந்தால் இலங்கையில் இருக்கின்ற போக்குவரத்து பிரிவுக்கு ஆறு மாதங்கள் தேவை என்று தெரிவித்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது வந்திருக்கின்ற இந்த ரெடிமேட் பாலங்களூடாக இவையெல்லாம் மிகவும் விரைவுபடுத்தப்படும் என்றும் குறிப்பாக பல்வேறுபட்ட போக்குவரத்து சேவைகள் பூர்த்தி செய்யப்பட்டிருக்கின்றன என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அதே வேளையில் மக்களை வேண்டத்தகாத இடத்துக்கு செல்ல வேண்டாம் என்றும் இப்பொழுது கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அங்கே மண் சரிவுகள், பாறை விழுகின்ற தன்மைகள் அதிகரித்திருக்கின்றன. எனவே அந்த தேவையற்ற இடங்களுக்கு மக்கள் செல்ல வேண்டாம் என்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அது தவிர தேவையற்ற கேளிக்கை நிகழ்ச்சிகளை தவிர்த்து மக்களுக்கு அந்த உதவிகளை வழங்குங்கள் என்பது போன்று கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. சின்ன சின்ன பிள்ளைகள் எல்லாம் தங்களது உண்டியல்களை உடைத்து அந்த மக்களுக்கு நிதி உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். வீட்டிலே இரண்டு சுண்டு அரிசி இருப்பவர்கள் அவற்றில் ஒரு சுண்டை இல்லாதவர்களுக்கு கொடுக்கிறார்கள் என்று சமூக வலைத்தளம் ஊடாக நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. அதே வேளையில் இவ்வாறு பெறப்படுகின்ற நிதிகள் தொடர்பாக முறைகேடுகள் செய்ய வேண்டாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு விடயம் பார்க்க கிடைத்தது என்னவென்றால், கோப்பாய் நல்லூர் பிரதேச சபைக்கு இடையிலான ஒரு முருகல் நிலை ஏற்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால், முன்னர் நாங்கள் அறிந்திருக்கிறோம், யாழ்ப்பாண பகுதியிலே பல்வேறுபட்ட எல்லை சண்டைகள் இடம்பெறுவது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. எனது எல்லைக்குள்ளே உனது எல்லையை போட்டு விட்டாய், எனது தண்ணி உனது எல்லைக்குள்ளே ஓடி வருகிறது என்று சண்டை பிடித்த காலம் போய் இப்பொழுது இரண்டு பிரதேச சபைகள் சண்டை பிடிப்பதாக ஒரு சமூக வலைத்தளத்தில் ஒரு காணொளி பார்க்க கிடைத்தது. என்னவென்று சொன்னால், அந்த காணொளி இதில் போட்டு விடுகிறேன் பாருங்கள். என்னவென்று சொன்னால், இரண்டு பிரதேச சபைகளுக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்திலே இருக்கின்ற ஒரு எல்லைக்கல் பிரிக்கின்ற இரண்டு பிரதேச சபைகளை பிரிக்கின்ற எல்லைக்கல்லிலே ஒரு இடத்தில் உங்களது பிரதேச தண்ணி தமது பிரதேசத்துக்குள் வரக்கூடாது என்பது போன்று அங்கே அணைக்கட்டு கட்டப்பட்டு அவை மறைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த இடத்துக்கு விஜயம் மேற்கொண்ட கடத்தொழில் அமைச்சர் அந்த இடத்தை அப்புறப்படுத்துமாறு பணித்திருக்கிறார். தவிசாளர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். என்னதான் நடந்தாலும் எங்கள் மக்கள் திருந்துவதற்குரிய வாய்ப்பே இல்லை என்று தெரிவிக்க வேண்டும் போல்தான் இருக்கிறது. நல்லது உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.